இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இன்று உங்களை அன்பு செய்கின்றார். இளையோரே, பெரியோரே, பெற்றோரே, குழந்தைகளே, நண்பர்களே, இன்றைய நாளை ஆண்டவருடைய பாதத்திலே நீங்கள் ஒப்பு கொடுங்கள். ஆண்டவர் உங்களை இன்று அன்பு செய்கின்றார். அன்பு தெய்வமே, இதோ இந்த நாளை இந்த மக்களுக்கு தந்து இவர்களை வழிநடத்தும் போது தூய ஆவியின் அருளால் இவர்களை நிரப்பும். ஆண்டவரே, தூய ஆவி தருகின்ற கனிகள், கொடைகள், வரங்களால் இவர்களை நிரப்பும். எந்த வழியில் செல்ல வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை இவர்களுக்கு இன்று அறிவுறுத்தி தாரும். உம்முடைய அருள்கரம் இவர்களை தாங்கட்டும். ஆண்டவரே, ஒவ்வொரு நிமிடமும் இந்த நாளிலே இவர்கள் ஏறெடுக்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் நீர் இவர்களுக்கு அனுகூலமாக தந்து ஆண்டவரே, இவர்களுடைய இதய ஆவல்களை நிறைவேற்றி உம்முடைய அன்பு பிள்ளைகளாக தொடர்ந்து வழிநடத்தும். தூய ஆவியின் துணை இருக்கட்டும், காவல் தூதர்களின் துணை இருக்கட்டும். இரத்த கோட்டைக்குள்ளே பாதுகாத்து இந்த மக்களை கண்ணின் கருவிழி போல பாதுகாத்து வழிநடத்தும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 14, இறைவார்த்தைகள் 30, 31. 30வது இறைவார்த்தை, அப்பொழுது பெருங்காற்று வீசியதைக் கண்டு அஞ்சி அவர் மூழ்க தொடங்குகையில், ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று கத்தினார். அடுத்த இறைவார்த்தை, இயேசு உடனே தம் கையை நீட்டி அவரை பிடித்து, நம்பிக்கை குன்றியவனே, ஏன் ஐயம் கொண்டாய் என்றார். வாழ்க்கையில் குடும்ப சமாதானம் இல்லாமல் மூழ்குகின்றவர்கள் உண்டு. பிள்ளைகளை குறித்து தினம் தினம் மூழ்குகின்றவர்கள் உண்டு. ஒன்றன் பின் ஒன்றாக கடன் பிரச்சனையில் மூழ்குகின்றவர்கள் உண்டு. வியாபார தோல்விகள், வியாபார நஷ்டங்கள், அதில் மூழ்குகின்றவர்கள் உண்டு. எதிர்காலத்தை பற்றி ஒரு குறிக்கோள் இல்லாமல் இன்று மூழ்குகின்றவர்கள் உண்டு. மூழ்க தொடங்குகையில் பேதுரு கத்தினார் என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று கதறினார். உடனே இயேசு தம் கையை நீட்டி அவரை பிடித்தார். உடனே என்ற இறைவார்த்தை நமக்கு தருகின்ற அந்த சக்தி என்னவென்றால், நான் கண்ணீரோடு அவரை பார்க்கும்போது, நான் நிலைகுலைகின்ற போது நிலையான கடவுள் உடனே தன்னுடைய கரத்தை நீட்டுவார். உடனே சற்றும் தாமதிக்கவில்லை, இயேசு தனது கரத்தை நீட்டினார் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. அன்புமிக்கவர்களே, பேதுருவின் கையை பிடித்தார். கடவுளின் கரம் மனிதனின் கையை பிடித்தது.
நம்பிக்கை இழந்த, வலுவிழந்த, சக்தி இழந்த பேதுருவின் கையை சக்தியுள்ள, விலையுள்ள, வலிமையுள்ள இயேசுவின் கரம் பிடித்தது. நம்பிக்கை குன்றியவனே, ஏன் ஐயம் கொண்டாய்? நம்பிக்கையற்று சந்தேகம் மனதுக்குள் புகுந்த நேரம், எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை குறைகின்றதோ அப்பொழுதெல்லாம் சந்தேகம் புகுந்து வாட்டி வதைக்கின்றது. வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்களும் உண்டு, மகிழ்ச்சி இல்லாத தருணங்களும் உண்டு, இன்பமான தருணங்கள் உண்டு, துன்பமான தருணங்களும் உண்டு. ஆனால் மகிழ்ச்சி இல்லாத தருணங்களில் தான் நாம் அதிகமாக கடவுளை தேடி ஓடுவோம். துன்பமான நேரங்களில் தான் கடவுளிடம் அதிகமாக அடைக்கலம் புகுவோம், அவரிடம் வேண்டுவோம். கண்ணீர் வருகின்ற நேரங்களில் தான் கடவுளை சந்திக்க செல்வோம். பேதுருவும் வாழ்வில் தானே மூழ்கும் போது மூழ்கி செத்து போவேன் என்று அவர் நினைத்த நேரத்தில் ஆண்டவரை அழைத்தார். சிலர் துன்பம் வருகின்ற நேரத்தில் அதை மறைப்பதற்காக மது அருந்துவார்கள், புகையிலை போடுவார்கள், தவறான நண்பர்களை சம்பாதிப்பார்கள். இவர்கள் அனைவரும் வாழ்வின் உயரத்துக்கு ஏறி வர இயலாது. ஆனால் துன்பம் வந்த நேரங்களில் எல்லாம் கடவுளின் அடைக்கலம் தேடி அவரின் பாதத்தை நாடி வந்தவர்கள் அனைவரும் வாழ்வின் உயரங்களுக்கு ஏறி செல்கிறார்கள். கடவுளை வாழ்வில் அழைத்த மக்களாக சாட்சிய வாழ்வு வாழ்வார்கள். எனவே துன்பம் வந்த நேரத்தில், பேதுரு மூழ்குகின்ற நேரத்தில் கடவுளை பார்த்து ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்றார். உடனடியாக கடவுளின் கரம் வந்தது, அவரை அந்த மூழ்குகின்ற தருணத்திலிருந்து தூக்கி எடுத்தது. பேதுருவும் காப்பாற்றப்பட்டார். துன்பங்கள் உண்டு, துயரங்கள் உண்டு, கண்ணீர் உண்டு, கவலை உண்டு, கடன் உண்டு. ஆனால் ஆண்டவரை நாம் அழைக்கும் போது அவரும் நம்முடைய குரலுக்கு செவி சாய்ப்பார். உடனடியாக அவருடைய கரத்தை நீட்டி நம்மை தூக்குவார். இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் இன்று நமக்கு கிடைக்க ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.